பூஜ்யாய ஸ்ரீராகவேந்திராய சத்யதர்மரதாயச பஜதாம் கல்ப கல்பருட்சாய நமதாம் காமதிநே ஹரிநாராயண துரிதநிவாரண பரமானந்த சதாசிவசங்கர யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ராயா ஓம் சுதர்சனாய சுதர்சனாய்மகே மா தன்ன சக்கர பிரச்சோதியாத் உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வழக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோட்ல மாத ராசி பலன் ஜூலை மாத ராசி பலன்களை பார்க்கப் போகிறோம் இந்த ஜூலை மாத கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் என்பதை பார்க்க போகிறோம் அதற்கு முன் எங்களை எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம் ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும் பெல் பட்டன் இருக்கோ ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும் வாங்க ராசிக்குள் செல்லலாம் அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சர்வ அமாவாசை திதி வருகிறது இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பௌர்ணமி திதி வருகிறது மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி மிருகசிரிஷம் மூன்று நான்கு பாதங்கள் திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது புத பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது கழகத்தில் இந்த மாதம் முழுவதும் புத பகவான் இருந்து சஞ்சாரம் செஞ்சு பலனை தருகிறார் ராசியில் சுக்கர பகவான் ஏழு நாளும் சூரிய பகவான் ஆரம்பத்தில் பதினாறு நாளும் இருந்து பலனை தருகிறார்கள் பத்தாம் இடத்தில் ராகு பதினொன்றில் செவ்வாய் பன்னிரெண்டில் குரு இருந்தாலும் குரு பார்வை நாலாம் இடம் ஆறாம் இடம் எட்டாம் இடத்தை பார்க்கப் போகிறது சனி ஒன்பதில் இருந்தாலும் பக்ரகதியில் இருப்பதால் எட்டாம் வீட்டில் இருப்பதாக ஒரு ஐதீகம் அஷ்டமத்து சனி இருந்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் கிடைக்கும் ஸோ மொத்தத்தில் இந்த ஜூலை மாத கிரகங்கள் ம கிரகங்கள் நல்ல நிலையில் இருந்து சஞ்சாரம் செய்வதாலும் சனி பகவான் அஷ்டமத்து உடைய பலனை தருவதாலும் ஓரளவுக்கு சுமாரான பலன்களையே பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம் ராசியில் சூரிய பகவான் இருக்கார் பதினாறு நாள் இருக்கார் மூணாம் இடத்து அதிபதி முயற்சி ஸ்தானாதிபதி ராசியில் இருப்பது எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் சக்சஸ் ஆகும் ராசிநாதன் இரண்டாம் இடத்தில் குடும்பத்தில் வருமானம் எப்படி ஈட்டுவது குடும்பத்தை எப்படி ரன் பண்ணுவது குடும்ப ஒற்றுமை எப்படி அமைத்துக்கொள்வது கொள்வது இது போன்ற நிலையில் உங்களுடைய சூழல் இருக்கும் இரண்டாம் ராசியில் சுக்கர பகவான் அற்புதம் இரண்டாம் இடத்திலும் சுக்கர பகவான் உங்களுக்கு இருபத்தி நாலு நாள் இருக்கார் இப்போ லட்சுமி கலாட்சம் நிறைந்த ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம் இந்த ராசி அன்பர்களுக்கு இருந்தாலும் அஷ்டமத்து சனியினுடைய வீரியம் இருப்பதால் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு நேரம் வந்தாச்சு மூலாம் இடத்துல சனி பகவான் பார்வை இருக்கிறதால என்னதான் எடுத்த காரியங்கள் சக்சஸ் ஆகுமா காலதாமதம் எடுத்து சக்ஸஸ் ஆகும் இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும் மற்றபடி நாலாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது மாபெரும் சிறப்பு வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு ரொம்ப நல்லா போகும் படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க மற்றபடி சொத்து வத்துக்கள் விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கும் நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல் நாலாம் இடம் சுகஸ்தானத்தை குரு பார்க்கிறார் ஆரோக்கியஸ்தானத்தையும் குரு பார்க்கிறார் அப்போ சுகம் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு என்ன தான் அஷ்டமத்து சனியினுடைய வீரியம் இருந்தாலும் சுகவாசிகளாகவும் ஆரோக்கிய வாசிகளாகவும் இருக்க போகிறீர்கள் இந்த மாதம் அப்படின்னு சொல்லலாம் அஞ்சாம் இடத்த அதிபதி சுக்கரன் நல்ல நிலையில் இருக்கிறதால குலதெய்வத்தின் பிளெஸிங் உங்களுக்கு நூறு சதவிகிதம் கண்டிப்பாக கிடைக்கும் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும் கோர்ட்டில் கேஸ் எதா இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும் சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய இந்த மிதுன ராசி என்பர்கள் தாராளமாக செல்லலாம் நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம் ஆறாம் இடம் ரொணரோக சத்துருஸ்தானத்தை குரு பார்க்கிறது அதனால் உங்களுக்கு எதிரிகளுடைய தொல்லைகள் இருக்காது கடன் சுமைகள் விழிப்புதுங்க வைத்து விடாது கட்டுக்குள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் மற்றபடி எட்டாம் இடம் குரு பார்வையில் இருக்குது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வந்தாலும் எட்டாம் இடத்தில் சனி இருப்பதாக ஒரு ஐதீகம் இருப்பதால் செய்யும் தொழிலில் பிரச்சனை வேலையில் பிரச்சனை சொந்த பந்தங்களில் பிரச்சனை கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு பிரச்சனை இப்படி பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு நேரம் இந்த மிதுன ராசி அன்பர்கள் இந்த ஜூலை மாதம் ரொம்ப ரொம்ப விழிப்புணர்வு இருங்க சனி பகவானை வழிபாடு செய்து கொள்ளுங்கள் மற்றபடி சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனம் திருழ்வர் சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னொருள் தாத்தா இந்த சுலோகத்தை சொல்லுங்கள் சனிக்கிழமை தோறும் இல்லெண்ணி தீபம் விட்டு வாருங்கள் ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலப்பா இழப்போம் மற்றபடி உங்களுக்கு பத்தாம் இடத்துல ராகு இருக்கிறது சிறப்பு பத்தில் பாம்பாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க அப்போ தொழில் ஸ்தானம் விரிவடைகிறது இருக்கிறத எக்ஸ்பாண்ட் பண்ணுவார் ராகு பகவான் கேட்குற நாலு இடத்துல எங்கே கடன் கொடுக்க போகிறாங்கன்னு எல்லா இடத்துலையும் கேட்பீங்க கேட்ட இடத்துலலாம் கடன் கிடச்சிடும் அப்போ அந்த பணத்தை என்ன பண்ண போகிறீங்க மறுபடியும் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க இன்வெ இன்புட் இருந்தால் அவுட்புட் கிடைக்கும் இல்லையா அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் நல்ல சம்பாத்தியம் இருக்கும் அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லாருக்குமே சிறப்பான காலம் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் கூட்ஸ் லேப்டாப் கம்ப்யூட்டர் மற்றபடி உங்களுக்கு இந்த உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்க எல்லோருக்குமே சிறப்பான ஒரு காலகட்டம் அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம் பதினோராம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறார் ஆனால் சனி பார்வையில் இருக்கார் சொத்து பத்துங்க வாங்குவீங்க வாங்கிறதுக்கான முயற்சியில் எடுப்பீங்க முயற்சி தடைபட்டாலும் பிறகு அது வாங்கக்கூடிய நிலை ஏற்படும் இருந்தாலும் தாஸ்தா சரிவர ப சரிபார்த்து வாங்குங்க அப்படின்னு சொல்கிறோம் மற்றபடி உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்தில் குரு பகவான் இருப்பது என்பது மாபெரும் சிறப்பு செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே ஏற்படும் வாழ்க்கை துணை ஏழு குடையவன் பன்னெண்டில் இருக்கார் அப்போ பெண்களால் செலவினங்கள் ஏற்படும் பெண்களால் வருமானமும் இருக்கும் ஏன்னா ரெண்டில் சுக்கரன் இருக்கார் பெண்களால் வருமானமும் இருக்கும் பெண்களால் செலவினங்களும் ஏற்படும் அவங்க வீட்டுக்கு தேவையான விலையுர்ந்த பொருட்களை வாங்கி தரப்போகிறாங்க பிள்ளைகளுக்கு லேப்டாப்பு கம்ப்யூட்டர் ட்ரெஸ் மெட்டீரியல் ஆர்னமெண்ட்ஸ் இப்படி வாங்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும் மற்றபடி பார்க்கும் பொழுது இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ராசிநாதன் ரெண்டாம் இடத்தில் இருப்பதாலும் ஐந்துக்குடிய சுக்கரன் புதன் சுக்கரன் சூரியன் முக்கூட்டு கிரகங்கள் இரண்டாம் இடத்தில் இணைந்து இருப்பதாலும் வாழ்க்கையில் பல சுபீட்சங்களை பார்க்கப் போகிறீர்கள் குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் குதூகலம் ஏற்பட போகிறது நல்ல பண வரவு பொருள் வரவு வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்லக்கூடிய ஒரு சூழலும் இருக்கும் உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக ஏற்படும் மற்றபடி உங்களுக்கு ஒரு சிலர் சொத்து பத்துக்களில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய காலமாகவும் இது அமைகிறது மத உங்களுக்கு பிள்ளைகளுடைய கல்வி மிக சிறப்பாக அமையப்போகிறது அப்படின்னு சொல்லலாம் வரா கடன்கள் வசூலாகும் இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த சனி பகவான் அஷ்டமத்து சனியினுடைய நிலையில் இருப்பதால் கொஞ்சம் வேலை பார்க்குற இடம் தொழில் பண்ணுற இடம் உத்தியோகம் பார்க்குற இடத்துல ரொம்ப விழிப்புணர்ச்சியாக வேலை பாருங்கள் நல்லா போகிற மாதிரி போகும் திடீர்னு ஒரு ஜர்க்கு ஒரு பிரச்சனைகள் வரும் மற்றபடி உங்களுக்கு எடுக்கின்ற காரியங்கள் காலதாமதம் எடுத்தாலும் அது சக்ஸஸ் ஆகக்கூடிய சூழல் ஏற்படும் திருமண வயதில் இருக்கும் அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும் செலவினங்கள் ஏற்படும் சுக செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக இது அமைய போகிறது இந்த மிதுன ராசிக்கு இருபத்தொன்று இருபத்திரெண்டு இருபத்தி மூணு சந்திராஷ்டிரம நாட்கள் வர இருப்பதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க வண்டி வாகனங்களில் சொந்த வண்டி வாகனங்களில் செல்லாதீர்கள் இரவு பிரயாணத்தை தவித்து கொள்ளுங்கள் சந்திராஷ்டிரமும்னு சொல்லிங்க வேலை பார்க்குற இடத்துல சூதனமாக நடந்துப்பீங்க பிரச்சனை தலையி வர்றது தலைப்பாயிட போகும் மற்றபடி உங்களுக்கு லட்சுமி கதாட்சம் ஒரு பக்கம் இருந்தபோதிலும் ஒரு பக்கம் சிரமங்களை சந்திக்கக்கூடிய சூழல் இருக்கும் ஆனாலும் வாக்கு சாதுரியமுடைய இந்த புதனுடைய அம்சம் கொண்ட அன்பர்கள் துறை எழுத்துத்துறை எழுத்தாளர்கள் கவிஞர்கள் ஆடிட்டர்கள் வங்கி பணியாளர்கள் வழக்கறிஞர்கள் ஆசிரியர் பெருமக்கள் பேராசிரியர்கள் இலக்கியவாதிகள் சொற்பொழிவாளர்கள் ஜோதிட அறிஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த மாதம் இந்த அஷ்டமத்து சனியினுடைய பிரச்சனைகள் இருந்தாலும் ஓரளவுக்கு நன்மைகள் தரக்கூடிய ஒரு நிலையில் இருப்பதால் மிகுந்த விழிப்புணர்ச்சியோடு வேலை பாருங்கள் எச்சரிக்கையோடு இருங்க அரசு துறையாகட்டும் தனியார் துறையாகட்டும் அதுவும் கேஷ் டீலிங் இருக்கிற யாராக இருந்தாலும் கேஷ் டீலிங் எச்சரிக்கையாக இருக்கணும் உங்களை மீறி கேஷ் மிஸ் ஆ மிஸ் ஆகும் மற்றபடி குறை ஒன்றும் இல்லை நீங்கள் துர்கையை வழிபாடு செய்யுங்கள் ஈஸ்வரனை போற்றுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வாழ்க வளமுடன்